பூங்கொடி பூங்கொடி. இல்ல நான் பைத்தியக்காரசி இப்போ.
நீங்க பைத்தியமா? Sorry madam, நான் வேற பைத்தியம்
இருடா இருடா இருடா, இதெல்லாம் போயிடாதடா, இருடா.
ஏ மச்சான், டேய் ஹலோ கேக்குதா?
சொல்றா. ஏய் சொல்றா, எனக்கு கேட்காதுன்னு உனக்கு தெரியாதா?
டேய் நான் சொல்றது கேளுடா ஒழுங்கா. அப்ப
இரு இரு, இங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட தரேன், அவங்ககிட்ட சொல்.
ஆ ஆ
பேசுங்களேன். என் ஃப்ரெண்டு காது கேட்காது எனக்கு.
ஹலோ
ஹலோ, ஆ சொல்லுங்க.
மேடம் வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம், சொல்லுங்க சார்.
அந்த பையன் இருக்கானா சார்?
ஆ இருக்கான் சார்.
ஃப்ரெண்டு தான் மேடம்.
ஓகே
ஒன்றும் இல்லை, காது கேட்காது.
okay okay
சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு மேடம். அவன் ஒரு 10 வருஷமா ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
ஓகே.
அந்த பொண்ணு இப்போ ஒரு பையன் கூட ஓடிடுச்சு. இப்போ நியூஸ் வந்துச்சு.
அச்சச்சோ.
அவனுக்கு சொல்லணும், அவனுக்கு உடனே சொல்லணும்.
ஆ
நான் கொஞ்சம் வெளில இருக்கேன்.
Okay okay.
அவனுக்கு உடனே சொல்லணும் சொல்லிட்டு தான் கால் பண்ணேன். கொஞ்சம் அவன்கிட்ட சொல்ல முடியுமா உங்களால் எப்படியாவது?
நான் எப்படி, நான் எதுக்கு சொல்லணும்?
கொஞ்சம் இல்லை மேடம், அவனுக்கு காது கேட்காது மேடம். கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஏன்னா கொஞ்சம் இதாக இருக்கு மேடம். போயிடுச்சு அந்த பொண்ணு, அவங்க வீட்டை விட்டு ஓடி போயிடுச்சு இன்னொருத்தன் கூட. அவன் 10 வருஷமா லவ் பண்ணிட்டு மேடம் அந்த பொண்ணை.
இல்லை காது தான் கேட்காதுங்களா, இல்லை வேற எதனா ப்ராப்ளம் இருக்குங்களா?
ஆமா ஆமா.
இல்லை மேடம், காது கேட்காது மேடம். அவன் சுத்தமாகவே காது கேட்காது மேடம்.
அப்படிங்களா? இல்லை பார்க்க ஒரு மாதிரியா இருக்காரு சார், அதனால தான் கேட்குறேன்.
ஆமாம், சின்ன வயசு. இல்லை மேடம், பார்த்தா ஒரு மாதிரி இருப்பான். ஆனால் நல்ல பையன் மேடம், இளமையான பையன் மேடம்.
அப்படிங்களா?
ஆமாம் கொஞ்சம் மேடம் ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் சொல்லிடுங்க மேடம்.
Okay okay okay. ஆ சரி, ஓகே.
Okay okay கொஞ்சம் சொல்லிடுங்க மேடம் ப்ளீஸ் மேடம்.
ஆ okay. ஆ ஆ ஆ சரி சார், ஓகே, நான் பேசுகிறேன் நான்.
Ah okay okay.
ஆ
பேசிட்டீங்களா?
ஆ பேசிட்டேன் பேசிட்டேன். எனக்கு அப்படியா?
என் ஃப்ரெண்டு ஊர்ல இருக்கான், நல்ல பையன்.
எனக்கு நல்லா காது கேட்க, கொஞ்சம் மெதுவாக பேசு.
ஆ காது கொஞ்சம் சின்ன வயசுல கிரிக்கெட் விளையாடும் போது பால் காதுல பட்டு ஒரு இது நரம்பு அறுந்துச்சு, கட்டாயிடுச்சு.
உனக்கு காது கேட்குதா? கட் ஆயிடுச்சா? சரி.
கார்த்திக் என் ஃப்ரெண்டு ஊர்ல இருக்கான், தஞ்சாவூர், நல்ல பையன்.
ஓ தஞ்சாவூர். Okay okay.
Phone அடிச்சுக்கிட்டே இருந்தான், யார்கிட்ட சொல்றது தெரியல. எப்பவுமே என் கூடயே இருப்பான். இப்போ கொஞ்சம் வேலையா போயிருக்கான், அது யாருமே இல்லையா, உங்ககிட்ட வந்தேன். எதுக்கு தொடுறீங்க?
உனக்கு தான் காது கேட்காது இல்ல, தொட்டு தான் பேசணும்.
காது கேட்காது. பப்ளிக் பிளேஸ்ல தொடையில டச் பண்ணலாமா? லேடிஸ் தானே நீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
உனக்கு காது கேட்காது இல்ல?
எத்தனை வாட்டி சொல்றது எனக்கு காது கேட்காதுன்ட்டு?
ஓ, நான் பேசுறது கேக்குதா?
எதுக்கு இவ்வளவு லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்க?
அச்சோ, ஏய் நான் பேசுறது உனக்கு கேக்குதா?
பேசுங்க. கெட்ட வார்த்தை பேசுறீங்களா? எதுக்கு திட்டுறீங்க அப்படியே?
கெட்ட வார்த்தை இல்லப்பா, கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா?
சொல்லுங்க, என்ன சொல்லணும் சொல்லுங்க. என்ன சொன்னா சொல்லுங்க.
என்ன பாரு, என்ன பாரு, அப்பதான் பேச முடியும். உனக்கு தான் காது கேக்குது இல்ல? திரும்பி இப்படி
பாக்க சொன்னீங்களே.
ஏய் நான் பேசுறது கேளு.
உட்காருங்க.
உட்காரு.
உங்க கதை எனக்கு தேவையில்ல. கார்த்திக் என்ன சொன்னா? என் ஃப்ரெண்டு தோஸ்து என்ன சொன்னா?
ஃப்ரெண்டு என்ன சொன்னா தெரியுமா? நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணல, நீ ஒரு பொண்ண லவ் பண்ணல, லவ் பண்ணல, கல்யாணம் பண்ணிக்க போறல்ல.
அப்படின்னா தூக்குல தொங்க போறீங்களா? என்னாச்சு? புருஷன் கூட சண்டையா?
பின்னாடி நிக்கிறாங்க.
கண்ணாடி விக்கிறாங்களா?
ஏய் கேக்குதா என்ன?
எதுக்கு தூக்குல தொங்குறீங்க?
ஐயோ இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
பேப்பர் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க? தற்கொலை பண்ண சட்டப்படி குற்றம்.
ஏய் அடிச்சிருவேன்.
அடிச்சிருவீங்களா?
காது கேக்குதா கேக்கலையா? நான் சொல்றேன், என் வாய் பாரு.
வாய் இவ்வளவு பெருசா இருக்கு லிப்டிக் போட்டு. கார்த்திக் என்ன சொன்னா என் ஃப்ரெண்ட், அதை மட்டும் சொல்லுங்க.
அதுதான் சொல்ல வரேன். கார்த்திக் இருக்கான்ல ஊர்ல இருந்து.
இங்க போய் எறும்பு ஓடுது. இந்த எறும்பு கடிச்சு ஒரு நாள் கடிச்சு பாருங்க, கவட்டி கீழே கடிச்சிருச்சு, கண்டு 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 ஆயிடுச்சு இந்த எறும்பு கண்டு.
ஓ ஏய் நான் உயிரை கொடுத்து பேசுகிறேன், நீ என்ன எறும்பு பாரு அதை பாருன்னு சொல்லிருக்கிற. காது கேக்குதா கேக்கலையா?
ஐயா எத்தனை வாட்டி ஆண்டி சொல்றது, எனக்கு காது கேட்காது.
ஆண்டியா? ஏய் என்ன பார்த்து ஆண்டின்ற நீ? நான் ஆண்டியா?
ஆண்டியா? ஆண்டி
ஓஹோ நான் ஆண்டி இல்லடா, நான் ஆமாடா, நான் பொண்ணு தான்டா.
ஆண்டி இல்லையா, பொண்ணா நீங்க? இல்ல இல்ல.
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
சரி நான் சொல்றது கொஞ்சம் கேளு சரியா? கார்த்திக் இருக்காங்களா ஊர்ல? கார்த்திக் உன் ஃப்ரெண்டு, உன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாங்களா? உன் ஃப்ரெண்டு இப்போ ஃபோன் பண்ணாங்களா?
நண்டா?
அச்சோ
நண்டு வச்சு நண்டு குழம்பு வேணுமா?
நண்டு இல்லடா. ஐயோ ஃப்ரெண்டு
நண்டு
friend friend
நண்டுக்கு நடு கல்யாணமா?
friend friend friend.
நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா?
ஐயோ
கூட்டையா பர்ஸ்? எது பர்ஸ்? பர்ஸ் நர்ஸா? நர்ஸ் இல்லடா பர்ஸ்.
சரி, நான் எல்லாருமே ஃப்ரெண்டா பழக்கம்.
யார்
உங்க பேர் என்ன? நம்ம ஃப்ரெண்டா இல்ல.
என் பேர்? இவங்ககிட்ட நான் பேசுறது உனக்கு கேக்குதா? நான் பேசுறது உனக்கு கேக்குதா?
சில்லறை வேணுமா?
ஐயோ ஏய் நான் பிச்சை எடுக்கலடா, பிச்சை எடுக்க வரல நான்.
ஏங்க உங்க கதை எனக்கு தேவை. ஐயே யாருப்பா உங்க வேற யாருமே கிடையாது.
ஐயோ யாராச்சும் பக்கம் பக்கம் கூட யாருமே இல்ல.
இங்க பாருங்க, என் ஃப்ரெண்டு போன்ல என்ன சொன்னா அதை சொல்லுங்க.
உன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணல, உன் ஃப்ரெண்டு உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு.
நம்பர்லாம் கொடுக்க முடியாதுங்க.
அச்சோ என் ஃபோன் நம்பர் இல்லடா, உன் girl friend.
எதுக்கு என் போன் நம்பர் கேக்குறீங்க?
Girl friend, girl friend இங்க பாரு, கேர்ள் ஃப்ரெண்டு.
சளி வருதா?
அச்சோ
என்னது சளி வருது?
உன் கேர்ள் ஃப்ரெண்டுடா, கேர்ள் ஃப்ரெண்டு.
கேழ்வரகு மாவு, கேழ்வரகு மகளை தோசை விடணுமா?
அச்சோ இல்லடா, என்ன சொல்றது?
நீங்க உட்காருங்க, நான் வேற இடம் போறேன், உட்காருங்க.
இங்க நில்றா, உட்கார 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 உட்கார. பாவம் யானையே என்னாலே முடியல.
எனக்கு கொஞ்சம் காது கேட்காது.
அப்புறம் மத்த நான் சொல்றது கொஞ்சம் கேளு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருடா.
அங்க அங்க பாருங்க, உங்க தாத்தா ஒண்ணுக்கு போறேன். பார்க்குல வந்து ஒண்ணுக்கு போறது இது எல்லா வேலையும் பண்றாங்க பாத்துங்க.
அச்சோ
அப்புறம் ஒருத்தன் பாருங்க, இதை எடுத்து எடுத்து உடி உடி வைக்கிறான்.
ஐயோ நான் சொல்றது ஃபர்ஸ்ட் கேளு, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் இல்ல. கோவம் வந்துச்சுன்னா வச்சுக்கேன்,
எதுக்கு திட்டுறீங்க?
நான் திட்டலடா.
அழுவாதடா அழுவாதடா, என்னெல்லாம் தப்பா நினைப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னு கேளு. உன் கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கால, லவ் பண்ணல, லவ் லவ் லவ்.
என்ன இவ்வளவு பேர் ஓட்ட? ஆட்டுல ஓட்டையா?
ஐயோ
ஆபரேஷன் பண்ணுமா உங்களுக்கு?
ஏய் நான்
குரூப்ல போட்டு விடவா? எங்க குரூப்ல 1 ரூபாய் தருவாங்க, ஒரு ஆளுக்கு 1 ரூபாய்.
ஓய்யோ உன்னால தாங்க முடியலடா. உன் கூட இருக்கவன் செத்தான். உன் ஃப்ரெண்டு செத்தான்.
ஆபரேஷன் பண்ணா செத்துருவீங்களா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
ஒரு பொண்ணு லவ் பண்ணல, நீ ஒரு பொண்ணு லவ்.
நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்,
அதே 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 இருடா இருடா. நீ ஒரு பொண்ணு
அந்த பொண்ணை தான் அவன் லவ் பண்ணான். அவன் லவ் பண்ணதை தெரிஞ்சு நான் பிரேக்கப் பண்ணலாம்னு நினைச்சேன். அப்புறம் அந்த பொண்ணு அவனை பிரேக்கப் பண்ணிட்டு என்ன லவ் பண்ணு.
பைத்தியம் முடிச்சுக்கோ. நான் சொல்றது கேளுடா ஃபர்ஸ்ட்.
பைத்தியமா
நீ பைத்தியம் இல்ல, நான் பைத்தியக்காரசி இப்போ.
நீங்க? பைத்தியமா? சாரி மேடம்,
இருடா இருடா இருடா, எல்லாம் போயிடாதடா.
பைத்தியம்.
இருடா இருடா, உட்காருடா உட்காருடா உட்காரு உட்காருடா உட்காரு.
அண்ணா அண்ணா காப்பாத்துங்க பைத்தியம்.
நான் ஃபர்ஸ்ட் பொறுமையா சொல்றேன் சரியா? இரு வரேன்.
இரு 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 இரு, நான் சொல்றது கேளு.
இரு, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் கேளு.
இரு, அப்படியே ரைட்டு போனேன்னா அங்க ஹாஸ்பிட்டல் இருக்கு.
என்ன நீ சொல்றது நான் கேக்குதா?
நான் உன்னை சேர்த்து விடுறேன். உனக்கு ப்ளூ கலர் ட்ரெஸ் தருவாங்க, வேலை வேலைக்கு சோறு போடுவாங்க, நல்லா பாத்துப்பாங்க. போன் பண்ற பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ பைத்தியம் தப்பிச்சு வந்துருச்சு போன்.
கார்த்திக் இருக்கா இல்ல? கார்த்திக் உன் ஃப்ரெண்டு தஞ்சாவூர்ல இருந்து போன் பண்ணலாம். கார்த்திக் கார்த்திக்
மாமா, I love you. I love you only for you.
இருடா இருடா, என்ன போன் பண்ணி தொலை.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
போன் குடுறா.
கார்த்திக் போன் பண்ற, இருங்க உட்காருங்க.
போன் பண்ணி குடுறா. கார்த்திக் குடுறா, நான் பேசுறேன். ஐயோ முடியல என்னால.
மேல கை வைக்கிறீங்க,
ஐயோ
ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா?
எல்லாமே இருக்காங்கடா. முதல்ல நான் சொல்றது கேளு. போன் பண்ணி குடுறா.
அவன் எப்ப பார்த்தாலும் லவ் பண்ணிட்டே இருப்பான்.
நீ லவ் பண்ணல ஒரு பொண்ணு,
பாத்தீங்களா, வேற ஒரு நபர் கூட தொடர்புல இருக்கானா?
இது மட்டும் உனக்கு காது கேக்குதா? இது மட்டும் கேக்குதா உனக்கு?
அது ஏதோ பேசுது.
நான் பேசுறது கேளுடா.
கார்த்தி
மேடம்.
பாவம்தான், நானும் புடிச்சு புடிச்சு. ஆனா
நீங்க தான் எனக்கு ஹெல்ப் இப்போ பத்திரமா போயிருக்கு.
கார்த்தி கார்த்தி, இந்த லிப்டுக்கு ஆண்டி என்னை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுது.
தெரியாம என்ன போறான்னு தெரியல எனக்கு வேற. ஆல்ரெடி பைத்தியம் மாதிரி இருப்பான்,
சும்மா இருடா.
ஆல்ரெடி பைத்தியம் மாதிரி இருப்பான் மேடம் அவன். ஆல்ரெடி பைத்தியம் மாதிரி இருப்பான் மேடம் அவன்.
இருவா, இங்க பாரு.
அழகா இருப்பான் கார்த்தி, சூப்பரா.
கார்த்திக்கு ஃபோன் பண்ணாரு.
சத்தமா பேசுமா, எனக்கு காது கேட்காது. கேட்க வாய்க்குள்ளே பேச எப்படி கேட்கும்? சத்தமா பேசுமா, வாயில என்ன வச்சிருக்க? சத்தமா பேசினா கேட்கும்.
சரி நான் சத்தமா பேசுறேன். நான் மாட்டிக்கிட்டேன்.
சொல்லுங்க.
கார்த்திக் இருக்காங்களா? கார்த்திக் கார்த்திக் கார்த்திக்.
கார்த்தி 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 ஃப்ரெண்டு, தஞ்சாவூர்ல ஃப்ரெண்டு, பிளே பாய்.
ஐயோ ஓகே ஓகே,
அவன் மோசமானவன், அவன்கிட்ட பேசாதீங்க.
சரி சரி, ஓகே ஓகே.
ஆமா,
உன் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கால? Girl friend, girl girl love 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 love.
நெஞ்சில ஓட்டையா?
ஓட்ட லவ் லவ் கார்த்தி லவ் புட்டிக்கிச்சா?
ஆ.
Karthi Karthi love, Karthi love love love, Karthi love புட்டுக்கிச்சு.
இல்ல இல்ல இல்ல, கார்த்திக் லவ் இல்லடா, உன்னோட லவ் புட்டுக்குச்சுடா. கேக்குதா?
என்னோட
கேர்ள் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்ட்.
மூக்குத்தி போடவா?
ஐயோ, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு.
கேர்ள் ஃப்ரெண்டு ஏன் கேர்ள் ஃப்ரெண்டு, என் girl friend என்னாச்சு?
ஆ ஆ, okay S S S.
நாளைக்கு எனக்கு கல்யாணம், ரெண்டு பேருக்கு கல்யாணம் நாளைக்கு.
என்ன கட்டிட்டு போறடா தாலி நீ.
நாளைக்கு எனக்கும் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் கல்யாணம், மேரேஜ். சாப்பிட வரீங்களா?
ஆ கண்டிப்பா. இரு இரு, நான் சொல்றது கேளு. உன் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்க, ஐயோ எப்படி சொல்றதுன்னு தெரியலையே.
ஏன் கேர்ள் ஃப்ரெண்டு? ஆமா கேர்ள் ஃப்ரெண்டு.
ஆ, இரு வரேன்.
சொல்லுமா சீக்கிரம்.
அவங்க வேற ஒரு பையன் கூட ஓடி போயிட்டான். ஐயோ, வேற ஒரு ஃப்ரெண்டோட ஓடி போயிட்டான்.
கை கொடுத்தாளா?
இல்லடா, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கால்ல, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கால்ல, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கால்ல,
என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு நாளைக்கு கல்யாணம், ஜாலி.
ஃப்ரெண்டு.
அப்புறம் first night, first night, first night.
கல்யாணம் இல்ல, கல்யாணம் கல்யாணமே நடக்கலன்னா ஃபர்ஸ்ட் ஐட்டம். பூங்கொடி பூங்கொடி பூங்கொடி, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு பூங்கொடி பூங்கொடி
பூ
கொடி.
அப்படி சொல்லக்கூடாதுங்க. அது பூ கொடி அப்படி சொல்லணும். சொல்ல தெரியுதா உங்களுக்கு?
உண்மையில நான் தான் மென்டல், நான் ஒத்துக்கிறேன்டா.
இப்ப நான் சொல்றேன் பாருங்க. பூங்கொடி, பூ கொடி,
இதெல்லாம் நல்லா தெரியுது.
பூங்கொடி என்னோட லவ்வர்,
ஓகே, பூங்கொடி உன்னுடைய லவர்.
லவ்வர் அதானே சொல்ல வரீங்க?
ஓகே, ஆமா ஆ ஆமா ஆமா.
பூங்கொடி என் லவ்வர் எனக்கே தெரியுமே அது.
இன்னும் இருக்கு, மேட்ரு இருக்கு, மேட்ரு இருக்கு.
பூங்கொடி மேட்ரா?
ஐயோ,
பாருங்க, தேவையில்லாம் உங்களுக்கு தான் டென்ஷன் ஆயிரும். நான் கிளம்புறேன்.
இருடா, அப்படி இல்லடா, அவளை பத்தி சில விஷயங்கள் சொல்ல வரேன்டா.
அப்ப எப்படி நீங்க பூங்கொடி மேட்ரு சொல்லுவீங்க?
இரு, நான் சொல்றது கேளு. இங்க பாரு, பூங்கொடி பூங்கொடி இருக்காங்கல்ல, அவங்க வேற ஒருத்தரோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க.
சொல்லுங்க. ம்,
கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க.
ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் நானு. ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணுவேன் நானு. நான் ஏன் பூங்கொடியை கூப்பிட்டு ஓடணும்?
ஐயோ, அவ வேற ஒருத்தர் போயிட்டாடா. சும்மா கடை பேட்டிக்கல.
வேற ஒருத்தனோட பூங்கொடி வேற ஒருத்தனோட
இப்படி சொன்னாதான் கேக்குதா? ஆ ஓடி போயிட்டா.
ஓடி போறீங்களா?
அச்சோ, ஐயோ, முடியலையே.
பூங்கொடி வேற ஒருத்தனோட, வேற ஒருத்தனோட பூங்கொடி.
ஓடிட்டா ஓடிட்டா ஓடிட்டா.
ஓ பூங்கொடி வேற இருக்க இருக்க வேற ஒருத்தனோட ஓடிட்டா. அதானே? ஏங்க நான் வந்து இல்ல
ஆமாண்டா, இது சொல்லி வைக்க ஏன்டா என்ன ஓட விட்ட நீ?
orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வரேங்க. சும்மா prank show, ஃபன் ஷோ. ரொம்ப நேரம் உட்காந்துருந்தீங்க, சும்மா ஃபன் பண்ணலாம் அப்படின்னா கேமரா அங்க இருக்கு, சும்மா அந்த போஸ்ட் மாதிரி சும்மா பூங்கொடி வேற ஒருத்தனோட ஓடிட்டா, அவ்வளவுதானே.
ஏன்டா இப்படி என்ன வச்சு செஞ்சீங்களே?
சும்மா.